ஆளுமை மிக்க அரசியல்வாதியாக பியோர் பாலிடிக்ஸ் பயிற்சி பட்டறை. நேரடி இணைய வழி வகுப்புகள். உங்கள் சீட்டிற்கு முந்துங்கள். Seven double three double eight two four two four two.
Wayanad நிலச்சரிவுக்கு Kerala அரசு சட்டவிரோத வசிப்பிடங்கள் மற்றும் சுரங்கங்களை அமைக்க அனுமதித்ததே காரணம் என்று மத்திய சுற்றுச்சூழல், வனங்கள் மற்றும் காலநிலை மாற்றங்கள் துறை அமைச்சர் பூபேந்தர் யாதவ் குற்றம் சாட்டியுள்ளார். நாடாளுமன்றத்தில் வயநாடு நிலச்சரிவை தேசிய பேரிடராக அறிவிக்க வலியுறுத்தி மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி உள்ளிட்டோர் கோரிக்கை வைத்தனர். இதற்கு பூபேந்தர் யாதவ் பதிலளித்தார். அவர் கூறுகையில், வயநாட்டில் ஏற்பட்ட துயர சம்பவத்திற்கு கேரள அரசே முழு பொறுப்பு. அங்கு உள்ளாட்சி நிர்வாகத்தின் உதவியுடன் ஆபத்தான இடங்களில் சட்டவிரோத வசிப்பிடங்களும் சுரங்கங்களும் அமைக்கப்பட்டன. இதுவே இவ்வளவு பெரிய விபத்திற்கு காரணம். சுற்றுலா என்ற பெயரில் உள்ளாட்சி நிர்வாகத்தின் உதவியுடன் அங்கு பல்வேறு சட்டவிரோத நடவடிக்கைகள் அரங்கேறுகின்றன. மிகவும் ஆபத்தான பகுதிகளில் ஆக்கிரமிப்புகள் அனுமதிக்கப்பட்டன. கேரள அரசு இதை கண்டுகொள்ளாமல் இருந்தது. மேலும் மத்திய அரசு முன்னாள் வனத்துறை தலைமை இயக்குநர் சஞ்சய்குமார் தலைமையில் சுற்றுச்சூழல் ரீதியாக முக்கியத்துவம் வாய்ந்த பகுதிகளை கண்டறிய குழு அமைத்தது. ஆனால் கேரள அரசு இந்த குழுவிற்கு ஒத்துழைப்பு வழங்கவில்லை. மத்திய அரசின் பல திட்டங்களுக்கு இன்னும் கேரள முறையான அனுமதி கொடுக்காமல் காலம் தாழ்த்தி வருகிறது. மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளில் ஆபத்தான நிலைகளில் இருக்கக்கூடிய பகுதிகள் குறித்த வரைவு அறிக்கையை மத்திய அரசு கேரள அரசுக்கு அனுப்பியது. ஆனால் கேரள அரசு இதை நிராகரித்தது என்று பூபேந்தர் யாதவ் குற்றம் சாட்டினார்.